வணக்கம் நண்பர்களே. இந்த மழை நிற்கிற மாதிரி தெரியல, அடித்து ஊற்றிக்கிட்டே இருக்குது. இந்த குளிரில் என்ன பண்ணுறதுனே தெரில, படிக்கவும் தோண மாட்டேங்குது. நம்ம இம்ரான் நான் கால் பண்ணாப்புல, அவரோட அப்படியே கிளம்பிட்டோம். ஃப்ரெண்ட்ஸ், என்கிட்ட நிறைய பேர் வந்து கேட்டாங்க, நீ வீடியோ ஆரம்பிக்கும் போது ஃபிட்னஸ் வெயிட் கெயின் பண்ணலாம் சொன்னியாடா, அதை பற்றி போடாமல் மற்றபடி எல்லாத்தையும் போட்டுட்டு இருக்கேடான்னு கேட்டிருந்தாங்க. நம்மளால அது ஃபுல்லாக ஃபோக்கஸ் பண்ணி போட முடியல நண்பர்களே. நம்ம ஃபுல்லாக டெய்லி டெய்லி விளாக் மாதிரி போட ஆரம்பிச்சிட்டேன். சரி, வீடியோ தான் போடணும்னு ஆயிடுச்சு, உங்களுக்காச்சும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு சொல்லிட்டு நானும் பார்க்குறேன். ஆனால் காலேஜ் ஒர்க்குனால எதுவுமே பண்ண முடியல, எக்ஸாம்னால. நீ என்னடா உளறன்னு நீங்கள் சொல்கிற மைண்ட் வாய்ஸ் எனக்கு கேட்குது. அதை விட ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து சேர வேண்டிய இடத்துக்கு வந்துட்டோம். பிஒய்டி கார் ஒன்று ரீபெயிண்ட்டுக்கு நம்ம என்ன கொடுத்துருந்தாப்புல, அதை எடுக்கிறதுக்கு தான் வந்திருக்கோம். வந்து பார்த்தோம், நம்ம நினச்சதோட வண்டி நல்லாவே பெயிண்ட் பண்ணி வச்சிருந்தாங்க. அப்புறம் மழை பிடிச்சிருச்சு. ஸோ மழை நின்றதுக்கு அப்புறமா நம்ம திரும்பியும் வண்டி எடுத்துட்டு கிளம்பிட்டோம். அண்ட் ஃப்ரெண்ட்ஸ், எனக்கு சின்ன வயசுலேருந்து கார் தான் ரொம்ப பிடிக்கும் பைக்கோட. ஏன்னா நான் பத்தாவது படிக்கும் போதே வண்டி ஓட்ட கற்றுக்கிட்டேன். அதுக்கு முன்னாடி முந்திரி கொட்டை மாதிரி ஏழாவது படிக்கும் போதே வண்டி எடுத்துட்டு போயிட்டு மரத்தில் சொருவிட்டேன். சரி, அதெல்லாம் விடுங்க, அதெல்லாம் எதுக்கு இப்போ இப்போலாம் நல்லா தான் ஃப்ரெண்ட்ஸ் ஓட்டிட்டு இருக்கேன் வண்டியை. ஏன்னா வீட்லேயே நான் தான் அன்பெய்டு டிரைவர் நான் முன்னாடியே சொல்லியிருக்கேன் உங்ககிட்ட. ஸோ அதான் ஃப்ரெண்ட்ஸ், வண்டி எனக்கு ரொம்ப பிடிக்கும். பசங்களுக்கு யாருக்கு தான் வண்டி பிடிக்காம இருக்கும் நீங்களே சொல்லுங்க பார்ப்போம். அண்ட் அதோட நம்மளும் கார் மார்க் வந்துட்டோம். அண்ணா வேலை பார்க்க வேண்டியதெல்லாம் பார்க்க ஆரம்பிச்சிட்டாப்ல அந்த வண்டிக்கு. ஃப்ரெண்ட்ஸ், போன வீடியோவில் நான் அப்கமிங் வீடியோஸ்லாம் நல்லா இருக்கும் நான் ஒரு இது பிளான் பண்ணுறேன்னு சொல்லியிருந்தேன். அது எதுவும் இல்லை ஃப்ரெண்ட்ஸ், செமஸ்டர் எக்ஸாம் முடிஞ்ச கையோட வந்து நான் ட்ராவல் பண்ணலான்னு இருக்கேன் நண்பர்களே. அதான் எந்த ஊர் போகலான்னு சொல்லி மேப்பில் பார்த்துட்டு இருந்தோம். உங்களுக்கு ஏதாவது தோணுச்சுன்னா நீங்களும் வந்து கமெண்ட் பண்ணிட்டு போங்க எந்த ஊருக்கு போகலான்னு. ஸோ அதுக்கு மறக்காம ஃபாலோ அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் அடுத்த வீடியோ உங்களால் பார்க்க முடியும். நம்ம ஒரு நல்ல வீடியோ சந்திப்போம் ஃப்ரெண்ட்ஸ்.